தேவி தரிசனம். அருள் பெருகும் அம்பிகை விழா.
எண்ணையும் எழுத்தையும் ஒருவருடைய வாழ்விலிருந்து பிரித்து பார்க்க முடியாது. அப்படி வாழ்வில் ஒன்றாகி போன எண்ணும் எழுத்தும் கற்பதற்கு கலைவாணி அருள் வேண்டும். நவராத்திரி பெருவிழாவின் 9வது நாள் சரஸ்வதி பூஜையாக, ஆயுத பூஜையாக, அஸ்திர பூஜையாக வழிபடுகின்றோம். கலைகளை கற்க பயன்படும் பொருட்களை மட்டுமன்றி வாழ்வாதாரத்திற்கும் தொழிலுக்கும் உதவிடும் உபகரணங்களையும் அன்னையிடம் சமர்ப்பித்து அருளை பெறுவதற்கு உகந்த நாள் இந்த நவராத்திரியினுடைய 9வது நாள். 9 நாட்களிலும் கொலு வைத்து வழிபட வாய்ப்பில்லாதவர்களும் 9வது நாளான சரஸ்வதி பூஜை என்று அவள் திருவுருவப்படத்திற்கு மலர்களிட்டு வெற்றிலைப்பாக்கு பழம் சுண்டல் என நைவேத்தியம் வைத்து எளிமையாக வழிபடலாம். வாக்தேவியாக ஞானதேவியாக வழிபட நினைப்போருக்கெல்லாம் வாரி வழங்கும் சரஸ்வதிக்கான திருக்கோவில்கள் எங்கே என தேடி அலைவோமானால் கோதாவரி ஆற்றங்கரையில் அக்ஷர அபயாசம், பனச்சங்காடு தட்சிண முகாம்பிகை, ஸ்ருங்கேரி சாரதாம்பாள், திருவாரூர் கூத்தனூர் சரஸ்வதி கோவில் என பட்டியலிடலாம். என்றாலும் தமிழகத்தில் திருவாரூரில் அமைந்துள்ள கூத்தனூர் சரஸ்வதி கோவில் மட்டுமே சரஸ்வதிக்கான தனி கோவிலாக அமைந்திருக்கிறது. மிகவும் பழமையான கூத்தனூர் திருக்கோவில் திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் அமைந்திருக்கிறது. அம்பாள்புரி கஷேத்திரம் என்று அழைக்கப்பட்ட இத்திருத்தலம் ஒட்டக்கூத்தருக்கு அருள்பாலித்ததால் கூத்தனூர் என்று மருவியது. அறிவனும் வெண்மை ஒளியால் அறியாமை இருள் போக்கவே வெண்ணிற ஆடையணிந்து வெண்தாமரை மீது பத்மாசனத்தில் அமர்ந்த நிலையில் வெண்ணிறமாக இங்கே 4 கரங்களோடு காட்சி தருகின்றாள். ஒரு கையில் புத்தகமும் இன்னொரு கையில் அட்சரமாலையும் அமிர்த கலசமும் சின்முத்திரையுமாக காணப்படுகின்றாள். புத்தகத்துள்ளுரை மாதே பூவில் அமர்ந்துரை வாழ்வே வித்தகப் பெண் பிள்ளை நங்காய் வேதப் பொருளுக்கு இறைவி முத்தின் குடையுடையாளே மூவுலகம் தொழுந்தேவி நான்முகன் நாயகி மோகன ரூபிணி கான மனோகரி கல்யாணி கள்ளமின்றி தொழும் அன்பர்க்கு என்றும் அறிவை அள்ளி வழங்கிடும் அன்னை வாணி சரஸ்வதி வாணி வரமருள வாணி என்று அழைத்து கன்னியாகுமரி மாவட்டம் வனமாலீஸ்வரர் கோவிலில் அமர்ந்திருக்கும் சரஸ்வதியை தரிசிக்கச் செல்வோம் வாருங்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தின் தலைநகரான நாகர்கோவிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் பார்வதிபுரம் என்கிற ஊரில் அமைந்திருக்கிறது வனமாலீஸ்வரர் திருக்கோவில். கோவிலினுள் நுழைந்ததுமே நாராயண மந்திரம் நம்மையெல்லாம் வரவேற்கிறது.
நரகாசுரவதம் செய்து கதாயுதம் புல்லாங்குழலோடு நின்ற திருக்கோலத்தில் கண்ணபிரான், சயன கோலத்தில் பெருமாள், தன்வந்திரி பகவான் என காட்சி தரும் இத்திருக்கோவிலில் விநாயகரை வித்தியாசமான கோலத்தில் பார்க்க முடிகிறது. படுத்த நிலையில் விநாயகர் படித்துக் கொண்டே இருக்கிறார். அன்னை சரஸ்வதியோ தங்க விக்கிரகமாக தகதகவென்று ஜொலித்துக் கொண்டே இருக்கின்றாள். இத்திருக்கோவிலில் தேன் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. நவராத்திரி நன்னாளின் சரஸ்வதி பூஜை திருநாளில் இந்த தேவியை வழிபட்டு அவள் அருள் பெறுவோமாக.